ஹலோ, ஆ கேட்குதுங்க, கேட்குது.
சார் வணக்கம் சார், கேக்குதா சார்?
இப்போ இந்த குரு பெயர்ச்சி சம்பந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
ஆ சரிங்க சார்.
ம்
ஆ சார், இப்போ குரு பெயர்ச்சி நடக்க போகுது.
ம்
சனி பெயர்ச்சி இப்போ வந்து நடந்து முடிஞ்சிச்சு. ராகு பயிற்சி இருக்கு.
ஆமாம்
சார், இந்த கிரகம் வந்து மாறல சார். இதனால நம்ம நாட்டுக்கு ஏதாச்சும் இப்போ மா- இந்த கிரக பெயர்ச்சியால ஒரு நம்ம த- நாட்டுக்கு ஏதாச்சும் மாற்றத்தை தருமா சார்? இப்போ சமீபத்தில் இப்போ இப்போ வந்து இந்த போ- இது india pakistan போர் நடக்க நடக்குதா சார்?
ஆமாம் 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 ஆமாம்
அது எப்படி இந்த கிரக பயிற்சி எதனால சார் இந்த போர் வந்தது? இந்த எதனால இந்த கிரக பயிற்சியால வந்ததா? ஆஹ் இல்ல இந்த போர் வந்து நீடிக்குமா எப்படி சார்? இது வந்து இந்த கிரக பயிற்சி பத்தி சொல்லலாமா? போர் நீடிக்குமா?
ஆமாம்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது அதாவது உங்கள் கேள்வியில் ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆ
இந்த கிரக பெயர்ச்சினால இந்த போர் மூண்டதா,
ஆ ஆமாம் சார். இந்த கே-
அல்லது இந்த போர் மூண்டதால இந்த கிரக பெயர்ச்சிக்கு பலனா நம்ம அதை பேசலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க.
ஆமாம் சார், ஆமாம்.
பொதுவாகவே மனித வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த மாதிரி விஷயங்களை வச்சு தான் நம்ம வந்து இந்த வருஷம் தொழில் எப்படி இருக்கும், இந்த வருஷம் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், இந்த வருஷம் வியாபாரங்கள் எப்படி இருக்க போகுது, ஏற்றுமதி இறக்குமதி எப்படி இருக்க போகுது, நம்ம நாட்டுக்கு ஏதாவது விவசாயம் எப்படி இருக்க போகுது, இந்த மாதிரி பல கேள்விகள் கேட்பாங்க.
ம். ஆ ம்.
அதே மாதிரி இந்த போருன்ற விஷயமும் போன வருஷத்துலையும் சரி, அதுக்கு முந்தின வருஷத்துலையும் சரி, வருஷ பலன்களில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்னோட kgpa YouTube சேனலில் போய் பார்த்தீங்கன்னா போன வருஷ பலனில் நிறைய யூடியூப் சேனலில் பொதுவான சேனல்களில் உலகப்போர் மூளை போகுது, உலகப்போர் மூளை போகுது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த ரஷ்யா உக்ரைன் போர் வந்தப்போ.
ஆ ஆ
அதே மாதிரி இப்பவும் சொல்கிறாங்க. இப்பவும் இந்த இந்த வருஷ பலன்படி இந்த மாதிரி இந்தியாவுக்கும் நமக்கு அந்நிய நாட்டுக்கும் படையெடுப்பு நடந்துக்கிட்டு இருக்க மாதிரி சொல்லி இது மூலமாக உலகப் போர்கள் மூல வாய்ப்பு உண்டுன்னு ஒன்று ரெண்டு பேர் பீதியை கிளப்புறாங்க ஜோசியர்கள்.
ஆ ஆ
ஒரு ஜோசியர்லாம் இந்த உலகத்துக்கே பெரிய ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ ஆ
அதாவது அது உலகத்துக்கே ஆபத்து என்னைக்கோ ஒரு நாள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, போய்கிட்டு தான் இருக்குது, வந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆ
பல யுகங்களாக பல விஷயங்கள் நடந்து போய் வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக சுனாமி பார்த்துருக்கோம், பெரிய புயல்களால் அழிவு பார்த்துருக்கோம், வெள்ளத்தினால அழிவுகள் பார்த்துருக்கோம்.
ஆ ஆ
எத்தனையோ விஷயம் நம்ம இந்தியாவில் பார்க்குறோம், வெளிநாடுகளில் பார்க்குறோம். இப்போ கூட ரீசெண்டாக ஏதோ ஒரு நாட்டில் பயங்கரமாக காட்டு தீ இதாக இருக்குது. அதெல்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து சோசியல் மீடியா வந்து உலகம் முழுக்க நெட்வொர்க் ஆகிட்டதுனால அங்கே நடக்கிறது இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் ஒன்றா பார்க்க வேண்டியது. என்னுடைய கருத்து,
ஆ
நாம் நம்ம நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ஜோதிட கலை நமது பாரத தேசத்திற்கான ஒரு கலையாக தான் நான் அங்கீகரிக்கிறேன். அந்த கணக்கை தான் அவங்க கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
இந்த உலக கணக்குகளை பேசும்போது அது வந்து வேற ஒரு ஜோதிட அமைப்புன்னு பேர் இருக்கு அதுக்கு.
ஓ அப்படியா சார்? ஆ
அதில் பெரிய நிபுணத்துவம் பெற்றவங்க இருக்காங்க. இப்போ அரசியல் பேசுறதுலேயே உள்ளூர் அரசியல் பேசுகிறவங்க இருக்காங்க, உலக அரசியல் பேசுகிறவங்க இருக்காங்கல்ல.
ஆமாம்.
அது மாதிரி ஜோசியர்கள்லேயே நம்ம Indian astrology, South Indian astrology, North Indian astrology, அப்புறம் வேர்ல்டு astrology, அந்த மாதிரிலாம் பிரித்து பிரித்து பார்க்குறாங்க.
ம் ம்
அதுக்கான ஒரு பயன்பாடாக தான் அந்த திருக்கணிதம் பயன்படுது. அதனால நம்ம வந்து இப்போ நான் இந்த தடவை பார்த்தீங்கன்னா திருநள்ளாறுல சனி பெயர்ச்சி அன்னைக்கு அன்னைக்கு விசேஷம் கிடையாது அப்படின்ற மாதிரி செய்தியை சொல்லி அதை வந்து நடத்தலை. ஆனால் திருக்கணித பஞ்சாங்கத்தில் எடுத்தீங்கன்னா அந்த தேதியில சனி பெயர்ச்சி நடக்கிறதாக போடப்பட்டிருக்கு. கிரகங்களும் அங்கே இருக்கிற மாதிரி தான் போட்டிருக்கு. அதாவது மீனத்துக்கு வந்துட்டதாக.
ம்
இப்போ நம்ம கணக்குப்படி மீனத்தில் சனி இருக்கிறதா வச்சுக்கிடுவோம். ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு போனதா வச்சுக்கிடுவோம்.
ஆ சரி சார்.
ஏற்கனவே ராகு கேதுக்கள் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையுமா இருக்குன்னு வச்சுக்கிடுவோம்.
ஆ
மேஜர் பிளானட்ஸ் இந்த நாலும், ராகு கேது சனி குரு, இந்த நாலும் அப்படி இருக்கிறதா வச்சுக்கிட்டா கூட அதன் அடிப்படையில் நம்ம பலன்களை பார்க்கலாம்.
ஆ ஆமாம்.
அப்படி பார்க்கும்போது நம்ம ஜாதகப்படி இப்போ இந்த காலகட்டத்தில் அந்த கிரக நிலை நமக்கு இந்தியாவினுடைய அந்த ராசி வந்து கடகராசி. அந்த கடக ராசியில செவ்வாய் நீசகதியில இருக்கிறதுனால அந்த இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி பாதிப்புகள் பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்குன்ற மாதிரி தான் இந்த ஜோதிட முறை சொல்லுது. அதனால் காலத்துக்கு நாலாம் இடமான, அதாவது மேஷத்துக்கு நாலாம் இடமான கடகத்தில் செவ்வாய் நீசகதியில் இருக்கிறதுனால அது வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் இந்த போர் வந்து உலக போராக மாறாது.
சரிங்க சார்.
இது வந்து நிச்சயமாக உலக போராக மாறாது.
ம்
அது ஏன் அப்படின்னா, இந்த இந்த வருஷ பலன்களில் முத முதல்ல எடுத்த உடனேயே இந்த பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு நாலு வரியில் ஒரு சுருக்கமாக இந்த வருஷத்துக்கு உண்டான நமது பாரத தேசத்துக்கான அந்த பலன்களை வந்து நாலு பா வரியில் ஒரு பாடலாக போட்டிருப்பாங்க.
ஆ
அதாவது இந்த விஸ்வா வருஷத்தில் வந்து விவசாயம் நல்லா செழிக்குமா,
ஆ
இந்த பசுக்கள், காளை மாடுகள், மற்ற கால்நடைகள் இதெல்லாம் வந்து நல்லா அதிகரிக்கும், விருத்தியாகும்னு சொல்லியிருக்கு. குழந்தைகளுக்கு மட்டும் கொஞ்சம் வியாதிகள் வரும் அப்படின்னா என்ன அர்த்தம் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஆ
இந்த குரு பெயர்ச்சி குழந்தைங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு குழந்தைகளுக்கான பாதிப்புகளை கொடுக்குன்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த குரு பயிற்சினால பொதுவாக பொதுவாக இந்த வருஷத்துல குழந்தைங்களுக்கு வியாதி கண்டு அதனால சில இழப்புகள் நேரும், நாட்டு மக்கள்லாம் சுகமாக வாழ்வார்கள்னு சொல்லிருச்சு.
ஆ அப்படியா சார்? ஆ
அப்படின்னா என்ன? கண்டிப்பாக போர் நம்மளுக்கு கிடையாது. நம்ம தான் நம்ம தான் எதிரியை போய் பா பாதிக்க பண்ண வழியே நம்மளுக்கு பாதிப்பு இருக்காதுன்னு அர்த்தம்.
ஆ ஆ
நம்ம நாட்டுக்குள்ளர பாதிப்புகள் பெருசாக இருக்காது.
ம்
அதனால் இந்த ஒரு சின்ன சின்ன பயங்கள் இருக்கிறதுனால நாடு முழுவதும் தர்ம காரியங்களும் தவங்களும் நடைபெறும். அதாவது உலக சேமத்துக்காக நம்ம வந்து அந்த தவங்கள், தர்ம காரியங்கள் இதிலெல்லாம் ஈடுபடுவாங்களாம்.
ம் ம்
பொதுவாக நாடு முழுவதும் நல்ல மழை பொழிந்து எங்கும் சுபிட்சம் உண்டாகுன்ற மாதிரி இந்த பாடலுக்கான விளக்கமாக கொடுத்துருக்கு.
ஓ அப்படியா சார்?
இது வந்து அறுபது வருஷத்துக்கும் இந்த மாதிரி பலன் சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் வந்து தேசத்துக்கு போர் வரும்னு சொல்லலை. அது ஒரு சில இடங்கள்ல அந்த மாதிரி இந்த கடல்னால அழிவு இருக்கு, காற்றுனால அழிவு இருக்கு, நெருப்புனால அழிவு இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நெருப்புனால அழிவு இருக்குன்னு இந்த பாடல்ல ஏதாவது ஒன்று இருந்திருந்ததுன்னா அதை இந்த பாம்பு போடுறது இந்த மாதிரி இதெல்லாம் நெருப்பத்தானே உமிழ்து,
ஆமாம் சார்.
அப்போ நம்மளுக்கு அந்த பாதிப்பு இருக்கும்னு எடுத்துக்கலாம்.
ஆ
அதனால பெரிய அளவில் இந்த விஷயங்கள் இல்லை.
ஆ
இது வந்து ஒரு ஒரு காலத்தின் கட்டாயம். இது அதாவது சில தீமைகள் கூட நன்மையா முடியும்னு சொல்லியிருக்காங்கல்ல,
ஆ
இந்த நீச பங்க ராஜ யோகம்ன்றோம்ல, அந்த மாதிரி செவ்வாய் நீச வீட்டில் இருக்கிறது ஒரு நீச பங்கமாகி ராஜ யோகமாக மாறும்.
ஆ
அப்படின்னா என்ன அர்த்தம்? நமது தேசம், இந்த பாரத தேசம் பாதிக்கிற மாதிரி காட்டி உலகளவில் பெரிய ராஜாவாக மிளிரும். நம்ம நாட்டு பிரதமர் வந்து ஒரு சக்கரவர்த்தியாக மிளிருவாருன்னு எடுத்துக்கலாம். அல்லது நம்ம நாடு வந்து உலகத்தில் ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு தேசமாக இப்பவுமே இருக்குது, இன்னும் நல்லா பிரபலமாகும்னு தான் நம்ம இதை சொல்லணுமே ஒழிய என்னமோ நமக்கு போர் வந்துடும். அது அது கவர்மெண்ட் அறிவிக்கும். கவர்மெண்ட்டு சொல்கிறத நம்ம கேட்டு நடந்துக்கிற வேண்டியதுதான் சட்டப்படி. சட்டம் என்ன சொல்லுதோ அதுபடி தான். அது சும்மா சும்மா பூதாகரப்படுத்தி அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் அதெல்லாம் வந்து தேவையில்லை. அரசாங்கம் ஒரிஜினலாக ஃபேக் நியூஸ் இல்லாமல் நம்ம பார்க்கணும். நியூஸ் வந்து நிறையா ஃபேக் நியூஸ் வரும். இந்த டிவிலேயோ அல்லது இந்த மாதிரி சோசியல் மீடியாலேயோ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக் நியூஸஸ் வருது. அதெல்லாம் பார்த்து ஏமாந்துடக்கூடாது. வாட்ஸ்அப்பில் வர்ற தவறான செய்திகளை உண்மைன்னு நம்பி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிடக்கூடாது. இதெல்லாம் எல்லாம் விழிப்புணர்வை அரசாங்கமும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. நம்மளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் நமக்கு பெரிய துன்பம்லாம் ஒன்றும் இல்லை. பொருளாதார வீழ்ச்சி கிடையாது. நமக்கு நல்ல பொருளாதாரம் இருக்கும். இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆண்டு போன ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பான பொருளாதாரங்கள் ஏற்படும். அது உடனே இந்த போர் முடிஞ்ச உடனே கொஞ்சம் நஷ்டமான மாதிரி காட்டினாலும் கூட, நீசமான மாதிரி காட்டினாலும் கூட நீசபங்க ராஜ யோகமாயிரும். இந்த ஆண்டு இறுதியில் பார்க்கும்போது அடுத்த குரு பயிற்சிக்குள்ளார பெரிய அளவில் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி இதுகளை கொடுக்கும். அதாவது மூணாம் இடத்துல மேஷராசிக்கு, மேஷராசி தான் காலபுருஷன். அந்த ராசிக்கு மூணாம் இடத்துல குரு இருக்கிறது.
ஆமாம் சார். ஆ
அந்த குரு இருக்கிறது கொஞ்சம் காரிய தோல்விகள் ஏற்படும். அதுதான் முதல்ல ஆரம்பிச்சது. இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நமக்கு கொஞ்சம் தோல்விகள் மாதிரி பேரெல்லாம் வந்துச்சு
ஆ
அந்த சம்பவங்களை வச்சு.
ஆ
ஆனால் நீச பங்க ராஜயோகம்ன்றதுனால இறுதி வெற்றி நம்ம நாட்டுக்கு தான்.
ஓகே
அதனால் இந்த குரு பெயர்ச்சின்றது ஒரு சிறப்பான ஒரு விஷயமா தான் இருக்குது. அதனால் இந்த கடகராசியை இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா, india என்று சொல்லக்கூடிய அந்த கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பொருள் விரயங்கள் இருக்கும்.
அந்த பொருள் விரயங்கள் இருக்கிறது தானே. இப்போ நம்ம போய் ஒரு ஆயுதத்தை போய் அடுத்த நாட்டில் போடுறோம், அந்த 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 பொருள் அழிஞ்சு போகுது. அப்போ அது ஒரு செலவினம் தானே.
ஆமாங்க சார். ஆமாம், பலவீனம் தான்.
அதனால செலவினத்தை செலவினத்தை ஏற்படுத்தணுன்றதுக்காக இது உருவாக்கப்பட்ட மாதிரி ஒரு நிலை வந்து காலம் கொண்டாந்துருக்குன்னு அர்த்தம்.
அதாவது அது வந்து ஆயுத லாஸ் ஆகுது.
அதனால இது வந்து நீச பங்கமாகி ராஜ யோகமாகும். india வந்து மிகப்பெரிய வல்லமை பெற்ற ஒரு தேசமாக, இந்த உலகத்தில் ராஜ தேசமாக இந்த ஆண்டு இறுதிக்குள் மதிக்கப்படும்.
ஆ ஆ
அதில் எந்த விதத்திலையும் மாற்று கருத்து இல்லை.
ஆ
ஏன்னா இந்த ரெண்டு வருஷத்துலையும், இதுக்கு முந்தின ரெண்டு வருஷத்துலையும் நான் சொன்ன பலன்கள் அப்படி அப்படியே தான் நடந்திருக்கு. கடந்த மூணு வருஷமா நாலு வருஷமா, ஏன் கொரோனா காலத்திலிருந்து இந்த ஜோதிடர்களே மிரட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க மக்களை, உலகம் இதில் அழிய போகுது அழிய போகுதுன்னு. ரீசெண்டாக நிறைய சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இது பெரிய கடல் அலை வந்து ஜலப்பிரளயம் நடக்க போகுதுன்னுவாங்க, புயல் வந்து அழிக்குதுன்னுவாங்க, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ ஆ ஆமாம் சார். இப்போ சார் இப்போ இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு சார். இதனால வந்து பொருளா india பொருளாதாரத்தை வச்சு ஒரு மாற்றத்தை தருமா? இல்லைன்னா வந்து க அத்தியாவசிய பொருள் உயர் எந்த அத்தியாவசிய பொருட்கள விலை உயருமா? இல்லைன்னா கட்டுமான பொருட்கள் விலை குறையுமா? இல்லைன்னா வந்து தங்க தங்கம் வாங்குறாங்க சார் ரீசெண்டாக, தங்கத்தின் விலை வந்து ஏறுமா இறங்குமா சார்?
சரி சரி. ஆ,
பொருளாதார பற்றி சொல்லுங்க சார்.
பொதுவாக அந்த குருவோட பலன்கள் தங்கத்தின் விலை வந்து ரொம்பவே அதிகரிக்கும்.
ம்.
அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டியதில்லை.
ஆ ஆ அப்படியா சார்? ஆ
ஏன்னா தங்கத்தை வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி போர் நடக்கக்கூடிய நேரங்கள்லாம்
ஆ
இந்த பணத்தை சேமித்து வைக்கிறவங்க பெரிய அளவில் அவங்க ஒன்று ரெண்டு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ஆ
ஒன்று வந்து நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ரியல் எஸ்டேட்டுன்னுவாங்க.
ஆ ஆ
அல்லது பொருட்கள்னு சொன்னோம்னா தங்கம், ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தங்கம்.
ம்
அதுக்கு மேலே செகண்ட் ப்ரிஃபரன்ஸு இந்த வைரம், அந்த மாதிரி நவரத்தினங்களில் முக்கியமான ரத்தினங்கள், விலை உயர்ந்த விலை ஜாதி ரத்தினங்கள்.
ஆ
அப்புறம் மெட்டலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிளாட்டினம், அது போன்ற பெரிய விலை மதிப்புள்ள உலோகங்கள், இதெல்லாம் சேமிப்பாங்க.
ஆ
அது மாதிரி பயறு வகைகள் வந்து கண்டிப்பாக நல்ல உற்பத்தி இருக்கும், விளைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆடு மாடுகள் இந்த மாதிரி கால்நடைகள் விருத்தி இருக்கும். இதெல்லாம் நல்ல நல்ல பலனை கொடுக்கும். அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டியதில்லை. இந்த குரு பயிற்சினால் நாட்டில் இருக்கக்கூடிய வியாபாரத்துறை வேளாண்மை துறை, இறக்குமதி ஏற்றுமதி,
ஆ விவசாயம். ஆ
தங்கம் பொன் பொருள் போன்ற விலைகள் இதெல்லாம் நல்ல பாசிட்டிவாக இந்த இந்திய தேசத்துக்கு, குறிப்பாக பாரத தேசத்துக்கு இருக்கும்.
ஆ
அது எந்த மாற்று கருத்தும் வேண்டியதில்லை.
இப்போ இந்த ஷேர் மார்க்கெட் சொல்கிறாங்களா சார்?
ஆ
ஷேர் மார்க்கெட் இது ஏற்றுமதி இறக்குமதி ஷேர் மார்க்கெட் இது அது எது மேலே சார் இந்த இன்வெஸ்ட் பண்ணால் நம்ம அது ரேட்டு ஏறும் சார்? அதை சொல்ல முடியுமா சார் இந்த சிந்தனைகளை வச்சு?
சொல்லலாம், சா தாராளமாக சொல்லலாம். இப்போ ஷேர் மார்க்கெட்டுன்னா, ஷேர் மார்க்கெட்டுன்றது பொதுவாக எந்த ஒரு நாட்டில் வியாபாரம் செழிச்சு வளருதோ
இந்த ஆ ஆ ஆ
உலகத்தில் ஒரு வீழ்ச்சி இல்லாமல்.
ஆ ஆ
இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நமக்கு எதிரி தேசம்னு சொல்கிறோம் pakistan.
ஆமாம் சார்.
pakistan சும்மா எதுக்கெடுத்தாலும் இந்த மாதிரி தீவிரவாத செயல்களை ஊக்குவிக்குது, தானே பெரிய தவறுகளை செய்கிறதுனால தான் அதுக்கு நிறைய பொருளாதார வீழ்ச்சிகள் இருந்து அங்கே இருக்கிற ஒரு ஒரு அரசு துறையை சார்ந்தவரே ஒரு தடவை ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, இந்த மாதிரி நாங்கள் வந்து பல ஆண்டுகளாக பல நாடுகளுக்கு விஷயங்களுக்கெல்லாம் உடன்பட்டு மற்ற நாடுகளை அவங்க என்ன சொல்கிறாங்களோ அடியாள் மாதிரி வேலை செஞ்சோன்ற மாதிரி அர்த்தத்தில் சொல்கிறாரு.
ஆ ஆ
அது காரண காரியம் அப்படி இருந்து அதனால் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அவங்களுக்கு பொருளாதாரம்.
ஆ
இப்போ நாலு நாளைக்கு முன்னால் நமக்கு ஒரு இப்போ ஒரு ஒன் வீக்கில் இந்த போர் ஆரம்பித்த உடனே pakistan India India Pakistan யுத்தம்னு இன்னும் டிக்ளேர் பண்ணலை. இந்த இந்த பிரச்சனைகளை நம்ம தீர்க்கிறதுக்காக முயற்சி எடுக்கிற ஒரு வழி, அதாவது சேலை கிழிஞ்சிராமல் முள்ளுல இருந்து சேலை எடுக்கிற மாதிரி india ரொம்ப ஒரு ஒரு அருமையான ஒரு முக்கியத்துவத்தோடு அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை போருன்னு இன்னும் டிக்ளேர் பண்ணலை நம்ம.
ஆ
ஆனால் pakistan வம்பா போகிறது, நாங்கள் போர் பண்ணி இந்தியாவை ஜெயிச்சிருவோம் இந்தியாவை ஜெயிச்சிருவோம்னு சொல்லியே நம்ம கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது. அவங்க கொடுக்குற ஒரு அடிக்கு நம்ம ரெண்டு அடி பதி பதி கொடுக்குறோம். இவ்வளோதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் சார்.
அதாவது எதிர்வினை தான் செஞ்சுட்டு இருக்க முடியும், நம்ம வந்து போர் நடத்தலை இன்னும்.
ஆமாம். ஆ ஆமாம் சார்.
போருன்னு நம்ம டிக்ளேர் பண்ணலை.
ஆ சார் ஆ ஆ
அவங்களுக்கு இருக்கிற சக்தி அவ்வளவுதான். அதுக்கு ஒரு நாளுக்கு நாள் இன்னும் குறைஞ்சிக்கிட்டே போய் ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப பெரிய, இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா நைட்டில் வெள்ளம் ஒரு பெரிய அணைக்கட்டை திறந்து விட்டுருக்காங்க. அது மிகப்பெரிய வெள்ளமாக அந்த pakistan பகுதிக்கு போய்கிட்டு இருக்கதாகவும் அதனால பாதிப்புகள் நிறையா வரும்னு சொல்லப்படுது.
ஆ
எனவே பொதுவாக நம்ம தேசத்தில் ஷேர் மார்க்கெட் இப்போ இருக்கிறத விட இன்னும் உயரும். ஏன்னா இங்கே நம்மக்கிட்ட நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. இப்போ கொரோனா டைம்லேயே அப்பேற்பட்ட இது வரைக்கும் வாழ்நாளில் நம்ம பிறந்து நம்ம கண்ணால் பார்த்து உலகத்தையே வந்து லாக்டவுன்னு ஒன்று பண்ணதே இல்லை. அப்படிப்பட்ட காலத்திலேயே நம்ம பொருளாதாரத்தில் நம்பர் ஒன்னாக இருந்திருக்கோம். உலகமே ஸ்தம்பித்த நேரத்தில் நம்ம மிக தெளிவாக அதை நம்மளுடைய நம்ம நம்ம நாட்டை ஆள்றவங்க கரெக்டாக அதுக்கு கைட் பண்ணி சரியான வழியில் நம்ம ந நம்மளை நடத்திட்டு போனதுனால நமக்கு தோல்வியற்ற ஒரு நிலை இந்தியாவுக்கு ஏற்பட்டு பொருளாதாரம் வளர்ந்து கொண்டு இருக்கிறதுன்னு உலகமே பேசுது.
ஆ
பெரிய பெரிய வல்லரசுகள் நம்மளை பாராட்டுற அளவுக்கு இருக்கு.
ஆ
இந்தியாவையே ஒரு வல்லரசாக கூட நம்ம அறிவிக்கலான்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. அவங்களே சொல்றாங்க.
ஆ
ரஷ்ய அதிபர் கூட ஒரு தடவை சொல்றாரு, இந்தியாவை வல்லரசா அறிவிக்கிற அளவுக்கு அதுக்கு தகுதி இருக்குன்றார்.
ஆ
காரணம், நம்ம அனுப்பின சந்திராயன் த்ரீ வந்து நிலவுல சவுத் ஜோன்ல கொண்டு போய் இறக்கியிருக்கோம்.
ஆமா
இது உலகத்துல எந்த நாடும் செய்யாத ஒரு விஷயம்.
ஆமா
மற்ற நாடுகள்லாம் அது இன்னும் முயலவே இல்லை. நம்ம வந்து முடிச்சிட்டோம்.
ஆமா சார்.
அது மட்டும் இல்லை, ஒரு சினிமா எடுக்கிறதுக்கு, ஒரு ஹாலிவுட் சினிமா எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகுமோ அந்த செலவில் ஒரு ராக்கெட்டை இங்கிருந்து அனுப்பிட்டோம்.
ஆ ஆமா சார், ஆமா.
அவ்வளவு செலவு கம்மியாக. அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு நூதனங்களை எல்லாம் இந்திய அரசு செஞ்சிட்டு வருது. ஒரு வல்லரசுக்கு உண்டான அத்தனை தகுதிகளும் இந்தியாவுக்கு இருக்குன்னு உலகங்களே வந்து உலக நாடுகளே பிரமிச்சு பார்க்குற ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம்.
ஆ
நம்மளோட எத்தனையோ நாடுகள் கூட்டு சேர விரும்புது. நம்ம நாட்டில் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் கொண்டு வர்றதுக்கும் விரும்புது.
ஆ
அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக ஷேர் வந்து கூடும்ல.
ஆ
அப்போ ஷேர் மார்க்கெட் வந்து இந்த வருஷத்துல இந்த குரு பெயர்ச்சியினுடைய ஒரு சாதகமாகவும், போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி எந்த ஆண்டுகளும் பொதுவாக இப்போ மனித வாழ்க்கையில் மூணு பிரிவாக பிரிச்சிருக்கு ஜோதிடம். நாற்பது வயசு வரைக்கும் கோச்சார பலன்கள் மிகவும் பலிக்கும்.
ஓ ஆ
நாற்பது வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் தசாபுக்தி பலன் தான் நல்லாயிருக்கும்.
ஆ
எண்பதுலேருந்து நூற்றி இருபது வரைக்கும் விதிப்படி தான் இருக்குங்க. இப்போ நம்ம நாற்பது டு எண்பது காலகட்டத்தில் இருக்கோம் சுதந்திரம் வாங்கினதுலேருந்து.
ஆ ஆ ஆமாம் சார்.
அப்போ இப்போ வந்து தசாபுக்தி பலனை வச்சு தான் அடிப்படையாக நம்ம சொல்லணுமே ஒழிய, அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற திசை
ஆ ஆ
நமக்கு அருமையான தசை.
ஆ
அதனால நமக்கு இந்த இந்திய பாரத தேசத்தினுடைய ஜாதகப்படியும் காலத்தினுடைய அந்த கட்டத்தின்படியும் நிச்சயமாக சரித்திரத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து உலகமே வியக்கின்ற அளவுக்கு ஒரு வல்லரசு மட்டுமல்ல, அதையும் தாண்டிய ஒரு நல்லரசாகவும் செயல்படும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே ஆமாம்.
அதனால கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டு டெஃபினட்டாக உயரத்தான் செய்யும். இது இது வந்து யதார்த்தத்தினுடைய அடிப்படையிலையும் கிரகங்களினுடைய காரணகாரிய அடிப்படையிலையும் நான் சொல்கிறேன். ஒரு ஜோசியராக எனக்கு எந்த ஒரு அரசியல் பின்புலத்திலையும் வச்சு நான் சொல்லலை.
ஆ
பொதுவாக உலகம் இப்படி தான் இருக்க போகுதுன்றது தான் என்னுடைய அனுமானம், வாக்கும் அதுதான்.
ஆ
கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ஆ ஆ
முதல்ல உலகப்போர் நம்மளால் மூளாது,
ஓகே ஓகே சார். அதான். ஆ
உலகப்போர்ன்றது நம்மளால் ஏற்படாது.
ஆ
அதே மாதிரி நம்மளா நம்மளுக்குள்ள ஷேர் மார்க்கெட்டு குறைய போகிறதில்ல.
ஆ
அது மாதிரி நம்ம நாட்டினுடைய விளைச்சல், நம்ம நாட்டினுடைய கால்நடைகள் விருத்தி, நம்ம நாட்டில் வந்து தங்கம் பொன் பொருள் போன்ற சேர்க்கை, வியாபாரங்கள், வெளிநாட்டு வணிகங்கள், அதாவது இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்டு எல்லாமே இந்த குரு பயிற்சியினால், ஏற்கனவே இந்த திருக்கணிதப்படி நடந்த சனி பயிற்சியினாலையும் இந்த பாக்கியப்படி நடந்த ராகு கேது பயிற்சிகள் இவற்றின் அடிப்படையில் நான் சொல்றது, நாட்டுக்கு நன்மை தான் நடக்கும், தீமை நடக்காது.
ஆ
தீமைன்றது விரயம் இருக்கும். விரயம்ன்றது பொதுவாக இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த கொரோனா டைமில் மெடிசன் நம்ம என்னதான் சீப்பாக தயாரித்தாலும் அது நம்மளுக்கு ஒரு செலவு, எதிர்பாராத செலவு தானே.
ஆ ஆமாம் சார்.
ஆ அந்த மாதிரி இப்போ இந்த போர் வந்து நம்ம வம்படியாக போய் எதையும் வரவழைக்கல. காலம் ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேரில் அதை ஏற்படுத்துது. அந்த ஏற்படுத்தின விஷயம் பாருங்க, நீச பங்க ராஜயோகமாக மாறுது. அது ஒரு ஏதோ நெகட்டிவ் நடக்கிற மாதிரி நம்மளுக்கு பெரிய யோகத்தை கொடுத்துருச்சு.
ஆ
அப்போ ஒரு பாரத தேசத்தினுடைய ஒரு நல்ல முடிவாகத்தான் பிற்காலத்தில் இது இருக்கும்.
ஓகே
அதனால நல்ல வளர்ச்சி இருக்கும்.
ஆ
ஏன்னா ஜோதிடம் பாரத தேசத்திற்காக ஏற்படுத்தப்பட்டதுன்றதுதான் என்னுடைய. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஒரு ரைட்ஸ் இருக்குல்ல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எலக்ட்ரிசிட்டியை கண்டுபிடிச்சவர் தாமஸ் ஆல்வா எடிசன்னு சொல்கிறோம். அது ஒரு வெளிநாடினுடைய ஒரு கண்டுபிடிப்பு. அப்படி எத்தனையோ விஞ்ஞான கருவிகள் வெளிநாட்டில் கண்டுபிடிச்சி அதுக்கு பேர் வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு ஜோதிட கலையை நம்ம தான் உருவாக்கியிருக்கோம்.
அதனால நம்ம தேசத்துக்கு தான் இது முதல் குறிக்கோளாக அதை பார்க்கணும்.
ஆ
அப்புறம் அதுலேருந்து பரிணாமப்பட்ட விஷயங்களாக தான் அந்த மண்டேன் ஜோதிடம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த உலக ஜோதிட விஷயங்கள், அதை பார்க்கணும்.
ஆ
சரி, மிக்க நன்றி.
ஆ சரி.
அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Thanks sir. ஆ சரி சார், thanks.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆ.
குரு பெயர்ச்சிக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.